ஒரு நாள் ஒரு எறும்பு ஒன்று ஆற்றங்கரையில் தண்ணீர் குடிக்க சென்றது. அப்போது எறும்பு தவறி தண்ணீரில் விழுந்து விடுகிறது. தண்ணீரில் மூழ்கும் நிலையில் உள்ளது. காற்றின் அழுத்தம் காரணமாக அது தன்னை மீட்க முடியாமல் துடிக்கிறது. இதை ஒரு வெண்புறா மரக்கிளையில் உட்கார்ந்து பார்த்தது. உடனே ஒரு பெரிய பச்சை இலையை பறித்து தண்ணீரில் வீசியது. எறும்பு தண்ணீரில் மிதக்கும் பச்சை இலை மீது ஏறிக்கொண்டது. மிதந்து எறும்பு கரையை அடைந்தது. ஒரு நாள் ஒரு வேட்டைக்காரன் புறாவை பிடிக்க முயற்சிக்கிறான். அம்பை புறாவை நோக்கி குறிவைத்தான். அதை பிடிக்க முயற்சிக்கிறான். அதை பார்த்த எறும்பு வேட்டைக்காரனின் காலில் ஏறி காலை கடித்தது. வேட்டைக்காரன் வலியில் அலறி துடித்தான். கையை கால் நோக்கி கொண்டு செல்கிறான். புறா இதை பார்த்து பறந்து செல்கிறது. புறாவை எறும்பு வேட்டைக்காரனிடமிருந்து காப்பாற்றியது. புறா இறகுகளை விரித்து வானத்தில் பறந்து விடுகிறது.